வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வியாழக்கிழமை என்ன என்ன ஊரில் என்னென்ன விலைக்கு கொப்பரை கொள்முதலாச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் சொல்கிற விலை நிலவரங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஏழாயிரத்தி இரநூத்தி ஆறு கிலோ கொப்பரை இன்னைக்கு விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக எண்பத்தாறு ரூபா ஐம்பத்தி ஒரு காசுல இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ எண்பத்தி எட்டு ரூபா ஐம்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் வாங்கியிருக்கிறாங்க. மொத்தம் ஆறு லட்சத்தி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடைபெற்றிருக்குதுங்க. erode மாவட்டம் தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிலோ கொப்பரை விற்பனையாயிருக்குதுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ரெண்டு ரூபா தொண்ணூறு காசுல இருந்து அதிகபட்சமாக எழுபத்தஞ்சு ரூபா இருபத்தஞ்சு காசு வரைக்கும் கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடந்திருக்குதுங்க. நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பரமத்திவேலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு கிலோ கொப்பரை இன்னைக்கு விற்பனையாயிருக்குதுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக அறுபது ரூபா பத்தொன்பது காசுல இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ தொண்ணூற்றி ஒரு ரூபா எண்பது காசு வரைக்கும் கொள்முதலாயிருக்குதுங்க. மொத்தம் ஏழு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடந்திருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.